இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பாஜக நிர்வாகி ஏற்பாட்டில் பொதுமக்கள் சார் ஆட்சியரிடம் மனு வழங்கினர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பாஜக தஞ்சை வடக்கு மாவட்ட ஓபிசி அணி முன்னாள் மாவட்ட பொருளாளர் வடிவேலு ஏற்பாட்டில் சுமார் 350க்கும் மேற்பட்ட பெண்கள் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் முன்னிலையில் சார் ஆட்சியரிடம் மனு வழங்கினர். கும்பகோணம் அருகிலுள்ள எலுமிச்சங்காபாளையத்தில் பாஜக தஞ்சை வடக்கு மாவட்ட முன்னாள் ஓபிசி அணி மாவட்ட பொருளாளர் வடிவேலுவிடம் அப்பகுதியில் உள்ள சிலர் மோடி திட்டத்தில் சொந்த வீடு கட்ட அனுமதி பெற்றுத்தர கேட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் அதற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்களை வடிவேல் கேட்டுள்ளார். அப்போதுதான் அவர்களில் பலருக்கு சொந்த இடம் கூட இல்லை என்பதும் அவர்களில் பலர் வாடகை வீட்டில் பல ஆண்டுகளாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் வீடு இல்லாத ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா பெற வழிகாட்டுதல் சிறப்பு முகாம் வடிவேலு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற சுமார் 350க்கும் மேற்பட்டோர் வடிவேலு ஏற்பாட்டில் முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் முன்னிலையில் இன்றைய தினம் கும்பகோணம் சார் ஆட்சியரிடம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் டெல்டா மலருக்கு கொடுத்த சிறப்பு பேட்டியில் இதனை தெரிவித்துள்ளார். டெல்டா மலர் செய்திகளுக்காக கும்பகோணத்திலிருந்து சரவணன்.
அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணம் மாநகரத்தை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் வந்து இது போல மோடி வீடு வேணும் என்று பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ மோடி வீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆயத்தமாகிற கட்டத்தில் அவங்க யாருக்குமே பட்டா இல்லை, பட்டா இல்லாதவங்களுக்கு வந்து மோடி வீடு கொடுக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் என்னதான் செய்யணும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து எங்கிட்ட சொல்லும்போது இதை வந்து இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவும் அரசு அதிகாரிகள் தான் முடிவு செய்ய முடியும், அப்போ அவங்கள்ட்ட மனு கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்க முடிவு செய்யட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல் பண்ணோம். அதை முன்னிட்டு பல்வேறு பகுதியிலேருந்து இன்னைக்கு ஒரு 400-500 குடும்பத்தை சார்ந்த மகளிர்கள் நமது குடந்தை ஆடிஓ அவர்களை வந்து இன்னைக்கு வந்து நேரடியாக அந்த மனுவை கொடுத்துருக்காங்க. இந்த அரசு அதிகாரிகளும் ஆளும் திமுக ஆட்சியும் அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லணும். நன்றி.